மூணார் நல்லதண்ணி பகுதியில் இருந்து கழிவறை கழிவுகளை சேகரித்து நல்லதண்ணி கல்லார் கழிவுகள் மறுசுழற்சி பிளான்டிற்கு அருகில் தேயிலை தோட்டத்தில் கொட்டிய சம்பவத்தில் நடவடிக்கையுடன் மூணார் கிராம பஞ்சாயத்து. இதை கண்டித்து இவர்கள் ஐம்பதாயிரம் ரூபாய் அபராதமும் சட்ட நடவடிக்கைகள் எடுப்பதின் பாகமாக காவல்துறையிடம் புகாரும் கொடுத்துள்ளனர்.
கடந்த தினம்தான் புகாருக்கு இசைவான சம்பவம் அரங்கேறியது. மூணார் நல்லதண்ணி பகுதியிலிருந்து சேகரிக்கப்பட்ட கழிவுகளை நல்லதண்ணி கழிவுகள் மறுசுழற்சி நிலையத்துக்கு அருகில் தேயிலை தோட்டத்தில் கொட்டிய சம்பவத்தில் தான் இப்பொழுதுள்ள நடவடிக்கை. இந்த சாலை வழியாக செல்லக்கூடிய பொதுமக்களும் ஓட்டுநர்களும் வாகனத்தை மூணார் டவுனில் வைத்து தடை செய்தனர். வாகனத்தில் இருந்தவர்களை விசாரித்த போதுதான் கழிவுகளை தேயிலை தோட்டத்தில் கொட்டியதாக இவர்கள் தெரிவித்தது. தொடர்ந்து பஞ்சாயத்திற்கு விவரம் தெரிவிக்கப்பட்டது. பஞ்சாயத்து அதிகாரிகள் சம்பவ இடத்தில் பரிசோதனை நடத்தியிருந்து கழிவுகள் கொட்டப்பட்டதை உறுதி செய்தனர். இதன் அடிப்படையில் தான் தொடர் நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டது. கழிவுகள் கொட்டியவர்களுக்கு எதிராக பஞ்சாயத்து ஐம்பதாயிரம் ரூபாய் அபராதமும் கூடாது சட்ட நடவடிக்கையுடன் மூணார் காவல் நிலையத்தில் புகாரும் கொடுத்துள்ளனர். தொடர்ந்து இவர்கள் பயன்படுத்திய வாகனமும் கஸ்டடியில் எடுக்கப்பட்டுள்ளது.
மாதிரி செப்டிக் டேங்க் வேஸ்ட்டு இறக்கிட்டு வந்து நிற்கின்னு சொல்லி கூப்பிட்டுருந்தாங்க. தடஞ்சிட்டு கூப்பிட்டாங்க. நாங்கள் போயிருந்தோம். போய் பரிசோதிச்ச பரிசோதிச்சதில் அவங்க செப்டிக் டேங்க் வேஸ்ட்டு வந்து தேயிலைக்காட்டுக்குள்ளே ஒழிச்சு விட்ருக்காங்கிறது தெரிஞ்சிச்சு. அப்போ நாங்கள் அதுக்கு பஞ்சாயத்தில் வந்து ஐம்பதாயிரம் ரூபா ஃபைன் அடிச்சுட்டு அந்த வண்டியை ஆர்டிஓட்ட ஏப்பிச்சிருக்கோம். வண்டியை பற்றி உள்ள நடவடிக்கை வந்து ஆர்டிஓ செய்வார். நாங்கள் வந்து பஞ்சாயத்துக்கு எங்களுக்கு வந்து மினிமம் செப்டிக் டேங்க் வேஸ்ட்டு த ரோட்லேயோ இப்போ பப்ளிக் இடத்துலையோ விடுறவங்களுக்கு ஐம்பதனாயிரம் ரூபா மினிமம் ஃபைன் அடிக்க சொல்லியிருக்காங்க. அந்த ஃபைன் நாங்கள் அடி ஈடாக்கியிருக்கோம்.
ஆட்கள் இல்லாத இடங்களில் கொட்டப்படக்கூடிய இதுபோன்ற கழிவுகள் மழை பெய்வதின் காரணமாக குடிதண்ணீர் உட்பட உள்ள நீர் உறவிகளில் அடித்து செல்லப்படுவது பிரச்சினைக்கு காரணம். News bureau, Munnar.